இயேசு கிறிஸ்துவோட சீஷர்கள் அவர்கிட்ட வந்து உம்முடைய வருகைக்கும் இந்த பூமியில நடக்க போற விஷயங்களுக்கும் இருக்கக்கூடிய அடையாளங்கள் என்ன எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து அவங்கள பார்த்து சொல்லும்போது, இயேசு கிறிஸ்துவோட ரெண்டாம் வருகை பத்தி இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சில அடையாளங்களை சொல்லுவார். என்னன்னா, அதுல ஃபர்ஸ்ட் அவர் சொல்றது, என் நாமத்தை தரித்து கொண்டு அநேகர் வந்து கிறிஸ்து இங்க இருக்கிறாரு, கிறிஸ்து அங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி உங்களை வஞ்சிப்பாங்க, வஞ்சிக்கப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்லுவார். இப்போ ஒரு கிறிஸ்தவனை ஒரு இஸ்லாமிய நபரோ ஒரு வேறு மதத்துல இருக்கக்கூடிய நபரோ வந்து வஞ்சிக்க முடியுமா? இயேசு அங்கதான் இருக்கிறார், வாங்க, இதுதான் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிற போதனை அப்படின்னு சொன்னா நம்புவாங்களான்னு கேட்டீங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு கிறிஸ்தவனை யார் வஞ்சிக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்தவன் என்கிற வேஷத்துல வரக்கூடிய ஒரு நபர் தான் வஞ்சிக்க முடியும். அவர் பாஸ்டரா இருக்கலாம், ரெவரண்ட் அப்படிங்கிற பேர்ல இருக்கலாம், அல்லது இன்னும் வேற வேற பட்டங்களை போட்டுக்கிட்டு கூட வந்து நிக்கலாம். இந்த பிரதர் ஏன் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, யாருக்கு வேதமும் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிற திட்டங்களும் புரியலையோ, புரியாதவங்க புரியாத விஷயத்த தப்பா தான் கைட் பண்ணுவாங்க. அப்போ அதை கேட்கிற மக்கள் இடறி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இயேசு கிறிஸ்து முதல்ல உங்களுக்கு போதிக்கிற நபர்கள் உண்மையிலேயே அதை தெரிஞ்சிருக்கிறாங்களா, அதை ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு பாருங்கன்னு சொல்லுவார். இப்போ இது நமக்கு புரியணும் அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? உதாரணத்துக்கு பவுல் தன்னுடைய ஊழியத்தை எப்படி செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரே போய் வேலை செஞ்சு அதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சு அவர் ஒவ்வொரு ஊருக்கும் பிரயாணம் பண்ணி போய் ஊழியத்தை செஞ்சுட்டு வந்தார். அவர் போய் எங்கேயாவது என்னுடைய ஊழியத்துக்கு நீங்க காசு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கினாரான்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. ஆனா அவர் காசு வாங்கி கஷ்டப்படக்கூடிய சபையில இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறார் அப்படின்னு தான் வசனங்கள் இருக்கு. இவர் வாங்கி எங்கேயாவது ஒரு பில்டிங்கை கட்டினாரு, இவர் பணத்தை வாங்கி வாகனத்தை வாங்கினாரு, இவர் பணத்தை வாங்கி லக்ஸூரியஸா இல்லை அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு சாதாரண வீட்டையாவது கட்டினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாது. பவுலினுடைய கடைசி நாட்கள்ல அவர் இருந்தது ஒரு வாடகை வீட்டில். இது நீங்க அப்போஸ்தலர் கடைசி அதிகாரம் கடைசி 3 வசனங்கள் வாசிச்சீங்க அப்படின்னா தெரியும். அப்போ இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிள் போதும். இன்னைக்கு உங்களுக்கு போதிக்கக்கூடிய போதகர்கள் உங்ககிட்ட இருந்து பணத்தை கேட்டாங்க அப்படின்னா, காணிக்கையை கொடுங்க, தசமபாகத்தை கொடுங்க அப்படின்லாம் கேட்டாங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அது போலியான ஊழியம், அவங்க உங்களை வஞ்சித்துருவாங்க அப்படின்னு. இதுல இன்னொரு கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவனும் தன்னை தானே வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சொல்லுவார்.